வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடா சுஸ்பதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு பாக்கியம் பெறுபவர் யார், ஜோதிடம் சொல்வது என்ன? இதுதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology central government B S S approved. அதோடு சேர்ந்து நம்மளுடைய diploma in acupuncture and basic Siddha Varma one year diploma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் வந்து எளிமையான முறையில் படித்து பயனடையலாம். வாங்க இப்ப தலைப்புக்குள்ள போகலாம். பாக்கியம் பெறுபவர் யார்?ஜோதிடம் சொல்வது என்ன? ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் உள்ள எல்லா வீட்டையும் விட்டுவிட்டு ஒருவர் முதலில் ஆய்வு செய்ய வேண்டிய வீடு பாக்கியஸ்தானமே ஆகும். இந்த பாக்கிய பாவகத்தை ஒருவரின் ஜாதக அமைப்பில் ஆய்வு செய்யாமல் கோட்டை விட்டு விட்டால் ஜாதகர் எந்த ஒரு நற்பலன்களையும் பெறுவாரா மாட்டாரா என்பதை தொடர்ந்து தெரிந்து கொள்வது மிக சிரமமான விஷயம். ஒருவரின் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம். லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம். அதனை சந்திரன் என்ற ராசியிலிருந்தும் காணலாம். பாக்கியஸ்தானத்தால் ஏற்படும் விளைவுகளை பலம் பொருந்திய லக்னத்தில் இருந்தோ அல்லது சந்திரன் நின்ற ராசியிலிருந்தோ மட்டும்தான் ஒருவருடைய வெற்றியை லாபத்தை அறிய முடியும். ஒருவரின் எதிர்கால அதிர்ஷ்டத்தை அவரின் ஜனனகால ஜாதகத்தின் ஒன்பதாம் அதிபதியோ அல்லது ஒன்பதாம் வீட்டில் அமரும் கிரகமோ அல்லது கிரகங்களோ மட்டும்தான் தீர்மானிக்கும். இவைகளின் பலமோ அல்லது பலவீனமோ தான் ஒருவர் பெரும் அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கும். ஒருவரின் ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டையே அம்சமாக கொண்டவருக்கோ அல்லது ஒன்பதாம் அதிபதியே ஒன்பதாம் வீட்டை ஆக்கிரமித்து இருப்பார் என்றால் அந்த ஜாதகர் அவரின் அதிர்ஷ்டத்தை அவரின் நாட்டிலேயே பெரும் பாக்கியத்தை அடைகிறார் அடைவார். அதுவே மற்றைய அம்சம் பகை நீச்சம் பெற்றோ அல்லது வேறு ஒரு வீட்டில் தொடர்போ இருந்தால் கேள்விக்குறிதான். கேள்வியாகும் பட்சத்தில் அவரின் அதிர்ஷ்டத்தில் விடியலை வேறு எங்காவது தான் தேட வேண்டி வரும். பாக்கியம் என்றால் என்ன? தந்தை, பாட்டன் வழி சொத்து போன்ற அனைத்து வகை சொத்துக்கள் பெறுதல், பணப்புழக்கம், சகல ஐஸ்வர்யங்கள் பெறுதல், நண்பர்களுடன் சேர்க்கை, புண்ணிய தீர்த்தம் ஆடுதல், அயராது கற்றல், தடையில்லா தான தர்மம் செய்தல் போன்றவைகளே ஆகும். பாக்கியம் என்பது இவைகளெல்லாம் பாக்கியம் என்று சொல்றோம். ஒன்பதாம் அதிபதி பலம் பெற்று இருந்தாலும் லக்ன அதிபதி வலிமையுடன் இருந்தால்தான் பாக்கியத்தை அனுபவிக்க முடியும். ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் மூன்றாம் வீடு, ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் மூன்றாம் பாவகம் ஐந்தாம் பாவகம் இவற்றின் அதிபதி மற்றும் இவைகளின் தொடர்பு பெறும் பட்சத்தில் அவர் அதிகபட்ச அதிர்ஷ்டத்தை பெறுகிறார். அவர் அதிகபட்ச அதிர்ஷ்டத்தை பெறுகிறார். அவ்வாறு பெறும் நிலையில் அந்த கிரகங்கள் வலிமை பெற்றிருப்பது அவசியமாகிறது. ஒரு சில கிரகங்கள் ஒன்பதாம் வீட்டின் இருப்பின் அவற்றின் பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதனையும் அவற்றை வேறு கிரகங்கள் தொடர்பு ஏற்படும் போது கிடைக்கும் பலன்களையும் பற்றி பார்த்தோமேயானால், ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்து ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்து சந்திரனில் தொடர்பு ஏற்படுமாயின் அவர்கள் பிரகாசமிக்கவராகவும் எல்லா வகையான இன்பங்களை நுகர்பவர்களாகவும் இருப்பார்கள். ரெண்டு, குருவும் சந்திரனும் சேர்ந்து, அதாவது குருவும் சந்திரனும் ஒன்பதாம் வீட்டில் குருவும் சந்திரனும் சேர்ந்து ஒன்பதாவது வரும் ராசிகள் சரம் ஆனால் அதிக பாக்கியம் பெற்றவர்கள். அதிக பாக்கியம் பெற்றவர்கள் யாரு? ஒன்பதாம் வீட்டில் குருவும் சந்திரனும் சேர்ந்து அது சரராசியானால் அதிக பாக்கியம். லக்னத்துக்கும் ராசிக்கும் ஐந்தாவது வரும் ராசிகள் சரம் மற்றும் உபயம் ராசிகள் ஆனால் சுமாரான பாக்கியம் கிடைக்கும். ஒன்பதாம் வீட்டில் இரு கிரகங்கள் இருந்து ஒன்பதாம் வீட்டில் இரு கிரகங்கள் இருந்து ஏற்படும் நிலைகளை பார்த்தோமேயானால் சூரியனும் சந்திரனும் இணைந்து ஒன்பதாம் வீட்டில் இருப்பின் ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் குறைவு ஏற்படும், அதிர்ஷ்டவசமாக பணக்காரராகும் நிலையும் ஏற்படும், சண்டை பிடிப்பதில் ஆர்வம் இருக்கும். சனி செவ்வாயுடன் அடுத்து சனியும் செவ்வாயும் சனி செவ்வாயும் ஒன்பதில் ஒன்பதாம் வீட்டில் இருப்பின் ஜாதகர் பாவப்பட்டவர், அழுக்கு நடத்தை, மற்றவர் மனைவியின் மேல் நாட்டம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி குறைவு மற்றும் அவரின் அவரின் முனை இனத்தாரால் ஒதுக்கப்படுவோராகவும் இருப்பார். சுக்கிரனுடன் சேர்ந்த செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்த செவ்வாய் ஒன்பதில் இருந்தால் ஜாதகர் வெளிநாட்டில் வசிப்பவராகவும் வாதாடுபவராகவும் கொடூரமானவராகவும் பெண்களை வெறுப்பவராகவும் நன்றி கெட்டவராகவும் பொய் பேசுபவராகவும் இருப்பார். இதுபோல பாவ கிரகங்கள் இணைவுகள் ஒரு ஜாதகரை அவற்றின் இணைவிற்கு ஏற்ப பலன் தரும். இதில் பாதகாதிபதி மாரகாதிபதியின் இணைவை கொண்டவை அதிக அளவில் கெட்டதை செய்யும், பாதிப்பை ஏற்படுத்தும். அதுவே பாக்யாதிபதி யோகா அதிபதியாக கிரக இணைவுகளுடன் மேன்மேலும் நன்மை பயக்கும், அதிர்ஷ்டத்தை தரும், பாக்கியத்தை தரும். ஏதேனும் தோஷம் போன்றவை இருப்பின் அவற்றின் பரிகாரங்களை ஒன்பதாம் அதிபதியின் திசை அல்லது புத்தி காலங்களில் செய்தால் பரிகாரங்கள், பூஜை புனஸ்காரங்கள் பயன்படுவதோடு நன்மைகளும் கூடும் என்பதும் உறுதி. தங்கள் ஜாதகங்களில் தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் ஒன்பதாம் அதிபதியின் நிலையை அறிந்து பாக்கியம் பெற்றவரா, பாக்கியம் பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை வாழ்வியலோடு பொருத்தி பார்த்து ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.